கருப்பசாமி மறுபடி பல்லடம் போயிடுச்சு. கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டேன்னா ஒன்று எனக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா அவன் வந்து வேலை போகணும். அப்படி தானே? ஒரே முடிவு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, போய் காலில் விழுந்துட்டு ஓடு. வெளியூர்லேருந்து வந்து பொழப்புத்தனம் பண்ணுறேன், உள்ளூர்காரன் குப்பை கொட்ட முடியல, அதானே? கருப்பசாமி சரிப்பா, ஒரு 8 நாள் ஒரு முடிவு பண்ண முடியாமாண்ணே. சரியா? இன்றைக்கி என்ன கிழமை? அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு வரணும். அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஒரு முடிவு பண்ணுவோம். சரியா? ஒரு முடிவு பண்ணுறதுல நீ எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாய்ப்பு பேசிட்டு பேச்சுவார்த்தை ஓடுது. அதனால் ஒரு 8 நாள் பார்ப்பேன். உனக்கு ஏதோ ஒரு வேலை போட்டு கொடுத்துட்டா சரி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா நீ எதிர்பார்த்த மாதிரியே வேலை போகிற அளவுக்கு கொண்டுட்டு போய் சிக்கலில் கொண்டு விட்டு வேலையை உனக்கு நிப்பாட்டி கொடுத்துறேன். இதில் வந்து உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறவன் தான் உனக்கு உடந்தையே இருக்கான். என்ன பண்ணுறது?
ஓ, சப்போர்ட் இருக்கிறவங்கள அண்டர்லைன் பண்ணிக்குவாங்க.
சப்போர்ட்டாக இருக்கிறது உனக்கும் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இருப்பான்.
ஆமாம்,
நான் வாபஸ் வாங்க சொன்னேன், அவன் கேட்கல. அதனால் சப்போர்ட்டாக இருக்கிற மாதிரி இவனும் வேணும் அவனும் வேணும் அப்படின்னு அங்கே வந்து கேம் ஆடுறான். அதனால் கருப்பசாமி யாருன்னு ஒன்றும் அவனுக்கு தெரியல.
நான் நினைக்கிறேன்ல சாமி.
நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு சிலதை பப்ளிக்கில் சொல்ல முடியாது.
சாமி
அதனால் நீ நினைக்கிற ஆள்கிட்ட வேறெல்லாம் புதுசெல்லாம் ஒரு ஆள் இல்லைங்க.
சரி சார்.
அதனால் வக்கீல் பணத்தை வாங்கிட்டானுங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கு எல்லாத்துக்குமே முக்கிய மூல காரணமே அந்த ஆள் தான். அதனால் கருப்பசாமி நம்ம யாருன்னு ஒன்றும் அவனுக்கு தெரியல. அதனால் நியாயம் எங்கே இருக்குதோ அங்கே ஜெயிக்கணும். அதே போல் கருப்பசாமி உனக்கு நான் ஜெயிக்க வச்சு கொடுத்து நான் தான் 8 நாள் டைம்
அப்புறம் வந்து பேசுகிறேன்னாரு, கூப்பிட்டு பேச அமௌண்ட்டு கீது வாங்கல.
ஆனால் அந்த கேஸ் என்னாச்சுங்க சார்? ஒரு முடிவே இல்லாமல் இருக்குங்களே.
நான் தான் சொல்கிறேன் இடமானே. எல்லாமே வந்து இப்போ ஒரு கேம் ஆடியிருக்கேன். 8 நாளுக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். அதில் நமக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி கருப்பை அவனுக்கு உருவாக்கி தரேன். அது சரி வரல அப்படிங்கிற பட்சம் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்த ஸ்டெப்பு வேலையும் போக வச்சு கொடுத்து அதனால் நம்மளால் ஒரு காரியம் ஆகிற மாதிரி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ போனாதே ஆகும் அப்படிங்கிற அளவுக்கு உனக்கு நான் உன்னைய தேடி வர அளவுக்கு நான் உருவாக்கி தரேன். அது வரைக்கும் உனக்கு நல்லபடியாக மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து வாகனத்தை நல்லபடியாக ஓட்டி உனக்கு நல்லபடியாக காசு மிச்சம் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தருவேன்.
சார், அந்த பேச்சுவார்த்தை வந்து அவங்க நேரடியாக வருவாங்களா, எப்படி சாமி?
மேலிடத்துல என்ன முடிவு சாமி?
பேச்சுவார்த்தை மூணாவது ஆள் மூலியமாக தாண்டா வரும். சரியா? மூணாவது ஆள்கிட்ட பேசுனா ஃபோனில் எதுவும் பேசக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நேரில் நிதானமாக மட்டும் பேசு. சரியா? வாய் தப்பு தவறி கூட வாய் விட்டுறக்கூடாது. சரியா? உன் வீட்டுக்குள்ளே தான் பேசிக்கணுமே தவிர வெளியில் பேசுகிறது பணிவாக பேசுகிற மாதிரி தான் பேசணும்.
இல்லை, அவர் சொல்லிடலாங்க.
யார் பேசினாலும் மஜா, சரியா? ஃபோனில் பேசினாலும் சரி, நேரில் பேசினாலும் கவனமாக பேசு. ஆக மொத்தம் 8 நாளுக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு வரும். ஆக மொத்தம் ஒன்று வேலை, இல்லாட்டி வேலை பறி போகணும்.
இருந்துகிட்டே இருக்குது. ஒரு முடிவு வந்துருச்சுன்னா சரி, அவ்வளோதான். எதுனாலும்.
8 நாள் தண்டமான, நீ வெகு தூரமெல்லாம் இல்லை.
பொய் சொல்லி நான் இது பண்ணுற விதம் நல்லா இருக்கிறாங்க சாமி.
நான் தான் சொல்கிறேன் மத்தியா, உனக்கே வந்து சப்போர்ட்டாக இருக்கிற வந்தே உடந்தையாக இருக்கிறேன், அவ்வளோதான்.
அவர் தான் நம்புறாரு சாமி.
இதுலேயே நான் சொல்கிறத புரிஞ்சுக்க.
ஆமாங்க சாமி, அவர் தான் நம்புறாருங்க.
காலையில் அப்படி வந்துச்சு, சாயந்தரம் இல்லைங்கிற மாதிரி சொல்லுங்க.
அதைத்தான் நானே சொல்கிறேன் பாரு. அதனால் நம்ப வேண்டாம்னாலும் சொல்ல, நம்புகிற மாதிரி நீயும் இருக்கணும்.
சரி சாமி.
அவனை நம்பிக்கையாக இருக்கிற மாதிரி இருந்து ஏமாத்துறான்ல, நீயும் நம்புகிற மாதிரி இருந்து என்ன வேலை செய்யணுமோ செய்.
ஆமாங்க சாமி.
அதுக்குண்டானதை நான் கருப்பன் சப்போர்ட்டாக இருந்து உனக்கு நான் முடிவு பண்ணி தருவேன்.
சரி.
இது அந்த வேலைக்கு 8 நாளில் முடிவு தெரியணும்னு பாங்கா வச்சுக்க.
பிள்ளைக்கு சாமி.
இதை கருப்பசாமி அதுக்கு கூடவே இருந்து நல்லபடியாக உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து விட்றேன்.
சாமி புள்ள வேறு அவசரத்தில்
ஆப்ரேஷன் பண்ணாமல்
சரி, ஒன்று கொடுக்குறோம்.
சரி பண்ணி கொடுக்கணும். அதை நான் கருப்பசாமி சரி பண்ணி கொடுத்துட்றேன். பகுதியை சாப்பிட்டு கொடுத்துட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு, சரியா? நான் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக உனக்கு நான் ஆப்ரேஷனே பண்ணாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
பிள்ளைக்கு சாமி
அதை பற்றி நீ கவலையே பட வேணாம், சரியா?
சாப்பிடவே மாட்டேங்குது சாமி. சாமி பண்ணுறது இவ்வளோ வரதெல்லாம் வந்துட்டு எத்தனை நாளைக்கு தண்டனை பார்க்கணும்.
இப்போ தள்ளி போயிருக்கு, தள்ளி போயிருக்கா, அப்படி தானே? அதனால் இதை கொண்டு கொடு, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் சரியாயிரும். ஒரு 2 நாள் மட்டும்தான் அப்படி இருக்கும், அப்புறம் சரியாக போயிரும். சரியா? மறுபடியும் போயம்பாளையம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா? சரிப்பா, சரி. பெருசாக ஒரு மாற்றம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் ஏதோ ஓரளவுக்கு போயிட்டுருக்கா இல்லையாடமான, போயிட்டுருக்கா இல்லையா? அதனால் இன்னும் உனக்கு எச்சு பண்ணி கொடுத்து வர தை தீர்ந்து மாசி 3ஆம் தேதிக்கு மேலே இன்னமும் வேலை உனக்கு எச்சு பண்ணி கொடுத்து பழைய நிலைமைக்கு நம்ம பெயிண்டர் மேஸ்திரி வந்து 50 பேர்த்த வச்சு பழைய நிலைமைக்கு எப்படி வேலை செஞ்சியோ அதே மாதிரி உன் பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பன் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துட்றேன், போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் வீட்டிலலாம் எந்த வித குழப்பம் இல்லைடாமானே, சரியா? நான் வந்துட்டேன் உன் வீட்டுக்கு, என்னோடய வீட்டுக்கு நான் வந்துட்டேன். அதனால் புதுசாக வாங்கினதில் அதிலெல்லாம் எந்த குழப்பமும் இல்லை, அதை பற்றி யோசிக்க வேணாம். உனக்கு வேலையும் கொடுத்து 2 பசங்களை நல்லபடியாக செட்டில் பண்ணி கொடுத்து பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்குனா போதுமில்ல. நான் கருப்பசாமி என் வாக்கில் நான் கரெக்டாக இருப்பேன். 18ஆம் படி போயிட்டு வந்துட்டு, சரியா, போய் மிதிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு அடசல் மட்டும் போட்டுரு. நீ நினச்சது போல் கருப்பன் நல்லபடியாக உனக்கு வளர்த்தி கொடுத்துறேன். பேர் சொல்கிறதுக்கு நான் கருப்பன் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதனால் நீ என்ன பண்ணுற, என்னோடய விசேஷம் வரும்போது உன்னோட கடமையை உன்னோட வேலையில் மட்டும் எனக்கு உன்னோட பணிவிடை நீ செஞ்சிரு. என்ன செய்யணும் அதை மட்டும் பண்ணி கொடுத்துரு. மற்றதை நான் கருப்பசாமி மேலுக்கு மேலே உனக்கு நான் உயர்த்தி கொடுத்துறேன். அப்படி உருவாக்குனா போதுமில்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி தரவா.
ஒன்று உன்னோட பாதுகாப்பில் வச்சுக்க, இன்னொன்று உன் பசங்க 2 பேர்த்துக்கு சாப்பிட கொடுத்துரு. இதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிடணும், யாரும் கைப்படாமல் வச்சிரு. நான் கருப்பன் கூடவே இருக்கிறப்போ பௌர்ணமிக்கு கட்டாயம் என்னை வந்து பார்க்கணும். கருப்பசாமி சாமி மறுபடி எந்த ஊர்? சரி கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பான். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, என்னால் வீடே மாற்ற முடியல. என்ன கேட்ட? மாற்ற முடியல அப்படின்னு வந்து கேட்டேன். என்னை வந்து பார்த்துட்டு போனது இப்போ வீட்டை மாற்றியாச்சுல. இருந்தாலும் என் மக வந்து சம்மதம் இல்லாமல் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனையை கொடுத்து மனசு அவளுக்கு மனநோயா இல்லை வேறு ஏதாவது பிரச்சனையா என்னன்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தம் எனக்கு வந்து டார்ச்சர் மேலே டார்ச்சர் என் மக கொடுக்குறாளோ இல்லையா? அதை நல்லபடியாக திருத்தி கொடுத்து 4 பேர் சொல்கிற அளவுக்கு கருப்பசாமி அமைச்சு அவளுக்கு இரண்டாவது திருமணம் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்தா போதுமா? அதே போல் அமைச்சு கொடுத்து நிம்மதியான வாழ்க்கையை நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சாமி நீ எதிர்பார்த்தது போல் நோய் நொடி இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து உன் மகளுக்கு நல்லபடியாக அவளையும் திருத்தி உனக்கு அவளுக்கும் ஒரு நல்லபடியாக கல்யாணத்தை உனக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல? அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி உனக்கு எந்த வழியில் போனாலும் அந்த வழியில் முட்டுக்கட்டை போட்ட மாதிரி நின்று எதுலேயுமே பணம் அமையறதில்லை, அப்படி தானே? உனக்கு பணத்தையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து 4 பேர் இது போல் கருப்பை உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி நம்மளும் 4 பேர் மதிக்கணும் அப்படிங்கிற நமக்கு அமைச்சு கொடுத்தா போதும்ல?
எங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு காடு நிலத்து.
உன் மகளை அவளோட டார்ச்சர் சரியில்லை, உன்னை ஏமாந்த உன் தலையில் கல்லையும் கூட போட்டுருவாள். அந்த அளவுக்கு ஒரு சில பிரச்சனை அப்பப்போ ஓடுதா ஓடலையா? அதனால் இதை கொண்டுட்டு போய் அவளை சாப்பிட்றதுக்குள்ளுக்கு கொடுத்துரு, சரியா? இரண்டாவது, எனக்கு நல்லபடியாக தொழில் அமைச்சு வருமானத்தை கொடுக்கணும், போகிற பக்கம் காரியமாகணும், நமக்கு வருமானம் வரணும் அப்படின்னு சொல்லி அதை இருப்பிடத்துல பாங்கா வச்சுக்க, சரியா?
பீரோக்குள்ளே வச்சுருவாங்க. பீரோக்குள்ளே
வச்சிரு. இதை கொண்டு உன்னோட கணவருக்கும் சாப்பிட கொடுத்துட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இன்னையிலேருந்து நான் கருப்பசாமி படிவாசலுக்கு வந்துடுறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு நான் தவறாமல் வந்து பார்த்துட்டு போ, சரியா? எனக்கு மாலையும் பாட்டிலும் தவறாமல் என்னை வாங்கிட்டு கொடுத்துட்டு போ. நீ நினச்சது போல் நான் கருப்பை உனக்கு கூடவே இருக்கிறேன் போ.
அது வந்து கறியா குடிக்கணும்னு சொன்னால் குடிக்க மாட்டாங்க சொன்னால்.
எல்லாரும் கூடி ஆக மொத்தம் அவளுக்கு கொடுக்கணும்.
சரி.
கருப்பசாமி மறுபடி காரணம் பேட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி சரிப்பா, தொழிலும் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்டாமானு. நீ நினச்சது போல் புதுசாக ஒரு தொழில் யோசனை பண்ணி வச்சிருக்கியா? அது வந்து என்னோடய மனைவி தான் போய் எழுதணும், அப்படி தானே? அதனால புதுசாக எடுத்து தொழில் அதை நீ தாராளமாக எடுத்து பண்ணலாம், சரியா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அந்த தொழிலும் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பமும் இல்லாமல் நீ இறங்கி செய்யலாம், சரியா? நான் சொன்னது கொஞ்சம் கடைபிடிச்சிருக்க, அப்படி தானே? என்ன கடைபிடிச்சிருக்க?
அதனால் அடுத்த சரிப்பா வர்ற பௌர்ணமிக்குள்ளே முக்கால்வாசியை சரி பண்ணிடணும். அடுத்து அமாவாசை வர்றதுக்குள்ளே முழுசாக பேசு. ஏதோ மாதத்துக்கு ஒரு டைம் அதனால் அவனாக கூப்பிட்டா, அந்த பிள்ளையாக கூப்பிட்டா பேசு.
அவங்கள நான்
பசங்களோட சாவகாசம் முழுக்க முழுக்கவே ஆகாது. உன் வாழ்க்கைக்கு பிரச்சனை வந்துடும். அதுக்கு வேண்டி என் மகனெல்லாம் கேள்வி கேட்க மாட்டான், உனக்கே பிரச்சனை வந்துடும். அதனால் மன உளைச்சலும் ஆகிற மாதிரி வந்துடும். அதனால் அடுத்த 30 நாள், அடுத்த பௌர்ணமி, இந்த பௌர்ணமிக்கு வரும்போது முக்கால்வாசி நிப்பாட்டிடணும், அப்படி தானே? அதே போல் அமாவாசை வரும்போது முழுசாக இருந்துடக்கூடாது, சரியா? தேவைப்பட்டால் அவ்வளோதான். நாளடைவில் சுத்தமாக வழியில் பார்த்தோம்னா பேசுகிறோமா அதோட சரி. அதனால் நான் கருப்பசாமி நீ நினச்சது போல் நல்லபடியாக வாழ்க்கையில் ஜெயிக்க வச்சு நல்லபடியாக என் பேர் சொல்கிற அளவுக்கு நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்டாமானே. சரி, வர்ற தை அமாவாசைக்கு எனக்கு கெடா வெட்டி எனக்கு வர்ற மக்களுக்கு அன்னதானம் போட்டுறணும், சரியா? நீ நினச்சது போல் உனக்கு கல்யாணத்தை அமைச்சு கொடுத்துருக்கேன். அதே போல் உனக்கு புது தொழிலும் அமைச்சு கொடுத்துட்றேன். அதே போல் நீ நினச்சது மாதிரி இப்போ செய்கிற அதையும் வந்து நல்லபடியாக உனக்கு டெய்லியும் வருமானம் வர அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன்.
ஃபைனான்ஸ் ஆட்டோ.
அதில் எந்த வித மாற்றமும் இல்லை, சரியா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நான் சொன்னதை கடைபிடிச்ச அப்படின்னா இன்னும் ஒரு 2.5 வருஷ காலத்துக்குள்ளே நீ நினச்சதை அத்தனையும் சரி பண்ணி கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்து 4 பேரும் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி இன்னும் நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன், சரியா? உனக்கு வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும். இதை சரி பகுதி சாப்பிட்டோம்னா சரி பகுதி 2 பேரும் தேய்ச்சி குளிச்சிடணும்.
சாமி அப்பா உடம்பு சரியில்லாம இருக்காங்க.
அதுக்கு இப்போ இந்த கொடுக்குறேன், அதை மடித்து வச்சுட்டு வா. இதை கொண்டுட்டு போய் பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து எனக்கு ஒரு மாலை, நீ தனி, நீ ஒரு மாலை மட்டும் எனக்கு வாங்கிட்டு வந்து விடு.
ஆ சரிங்க சார்.
நான் போகிற வியாபாரம் எனக்கு நல்லபடியாக எனக்கு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு. வர்ற பௌர்ணமியிலேருந்து தை பிறந்ததுலேருந்து உனக்கு நல்லபடியாக உனக்கு வியாபாரத்தை பண்ணி கொடுத்துறேன். இன்னி வந்து தவறாமல் உனக்கு பண்ணி கொடுத்தா போதும்ல, அமைச்சு கொடுத்துறேன்.
சாமி அம்மாவுக்கு கண்ணுக்கு.
அப்படியா? பௌர்ணமிக்கு சொல்லியிருந்தேன் நம்ம, சரியா?
சரிங்க சார். சரி.
பௌர்ணமிக்கு உனக்கு நான் சொல்லிடுறேன்.
சரிங்க சார்.
உன்னை வந்து என் பேரை சொல்லி இருப்பிடத்தில் கருப்பசாமி நீ தான் எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து கட்டி விட்டுரு. என் பேரை சொல்லி உன்னோட தாய் வீட்டில் கட்டி விட்டுரு. உன்னை வந்து பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
அப்பா தாங்க.
நான் கூடவே இருக்கிறப்போ.